அத்தாடி ஆத்தா, என்ன வெயில் எப்பா! சை, எப்படிதான் இப்படி அடிக்குதுன்னு தெரியலையே. காட்டு காட்டுன்னு காட்டுதே, மண்டை கண்டெல்லாம் அவிஞ்சு போயிரும் போலயே. இந்த நேரத்தில் நம்ம மார்க்கெட்டுக்கு வரணுமா? ம், மருமகன்னு ஒருத்தி இருக்கா, அத்தை நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறாளா? அதெல்லாம் சொல்ல மாட்டாளுவ. எப்படி சொல்லுவாளுவ? இன்னைக்கு வரட்டும் அவன், இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்த்துருவேன். இங்கே அடிக்கிற வெயிலுக்கு மனசால் வெளியே போக முடியல. ஏசி வாங்கி மாட்டேன்னு எவ்வளோ நாள் சொல்லிட்டு இருக்கேன், ஒருத்தரும் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு வரட்டும். இந்த பேக் வேற நம்ம கூடயே வர மாட்டேங்குது. ல ல ல ல, மலையோரம் வீசும் காற்று, மனசோடு பாடும் காற்று, கேக்குதா கேக்குதா? கேக்கொண்டி கேக்கும். ஏண்டி சும்மா இங்கதானே உட்காந்துட்டு இருக்க? எத்த நான் மார்க்கெட்டு போயிட்டு வரணும்னு ஒரு வார்த்தை கேட்டா என்ன குறைஞ்சு போயிருவீலோ? மருமகள்லாம் அப்படியே தலையில ரெண்டு கொம்பு முளைச்சிருக்குன்னு நினைச்சிருப்பாளுங்க போல. வயசான காலத்துல நாங்க இன்னும் கடையில போயிட்டு அங்க போய் வாங்கிட்டு வரோமே, என்ன வெயில் அடிக்கி. நீங்க நல்லா குத்துக்கள் மாதிரி தானே இருக்கிய, இதுக்கு இவ்வளவு இவளுகளுக்கு ஃபேனு வேற. ஆ? எத்தை எப்ப எத்த வந்தீங்க? ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களே, ரொம்ப வெயிலோ? எத்தை நீங்க போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, நீங்க போனதே எனக்கு தெரியாதத்தே. சரி அத்தே, வரும்போது என்ன வாங்கிட்டு வந்தீங்க எனக்கு? ஆ? என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்? ஒரு பாட்டில் விஷம் வாங்கிட்டு வந்திருக்கேன், வேணுமா? ஐயோ அத்தை, எனக்கு வேண்டாம் அத்தை, எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு, நீங்களே குடிச்சிருக்க. சரியா, வரட்டுங்களா? என்ன வாய் பேசுறா பாத்தியலா? இன்னைக்கு வரட்டும் அவன், வேலையை விட்டு வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சிடணும்ல. என்ன வெயில் அடிக்கல, ஒரு வாரமா அவனுக்கு ஏசி வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கேன். அவன் இவளுக்கு மட்டும் ஒரு காத்தறி வாங்கி வச்சிடான், நமக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு வரட்டும் அவனுக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்தல.
என்னடா இப்படி வெயில் அடிக்கு, மனுஷன் போய் வாழ முடியாது போலயே. இன்னும் கத்திரி வெயில் இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றாவ. பா, வெளியே போயிட்டு வெளியே உள்ள வர முடியல. இவங்க வீட்டுக்குள்ள இருந்து நல்லா காத்தாடி போடுங்க, நல்லா சுகமா தான் கிடக்காவ. ம், வேறு வந்து இவ்வளவு நாள் ஆகுது, ஒருத்தராவது வந்து என்ன என்ன வேணும் கேட்கறாவளா? ச்சே.
ஏமா உனே எப்பெல்லாம் வந்த? இது அம்மா போய் காப்பி தண்ணி போட்டு வரேன், சரியா?
காப்பி தண்ணிலாம் இருக்கட்டும், வீட்டுக்குள்ள வரும்போது ஒரே சவுண்டா இருந்ததே என்ன? மறுபடியும் ஆரம்பிச்சுட்டே தான் மாமியார் மருமகளும்.
ஆமாண்டா, உன்னை பத்து மாசம் சுமந்து பத்தல, நீ இன்னும் பேசுவ. அவளை ஏதாவது கண்டிக்கியா? ஆ? காலையில அம்புட்டு வெயில் அடிக்கி நான் வயசானவ அங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டு நடக்க முடியாம நடந்து மேல தூக்கிட்டு வர அவ்வளோ ஜாமானையும் இவ இங்க காத்தாடி போட்டு சொகுசா உட்காந்துட்டு இருக்கா. வந்து ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு நிலையா நிலையா நிக்கிறா. பாத்துக்க பாத்துக்க. நாம அதை விடு, நான் உன்கிட்ட போன வாரமே ஏசி வாங்கி மாட்டலன்னு சொன்னல என் ரூம்ல, இன்னும் தான் மாற்றியாக்கும். இதே உங்க அப்பா இருந்திருந்தா என்ன இப்படி பேச வச்சிருப்பாளா?
எங்க எப்போ வந்தீங்க? வந்தோன்னு குரல் கொடுத்துருக்க வேண்டியதானே? உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வந்திருப்பல்ல. என்ன வேலை, ஒன்றும் முடியலைங்க.
ஐயோ இவ்வளோ வந்துட்டாலே, இவளுக்கு நடுவில் மாட்டிட்டு நீங்க நான் பிரியாணி தான் போல. எப்படியாவது இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடணும்.
என்ன மருமவளை வேலை செஞ்சியா? அப்படியா? நான் ஒன்றும் காணலையே நீ வேலை செஞ்சத. நானும் காலையில இங்கே தான் இருக்கேன், நீ வேலை செஞ்ச மாதிரி நான் எதுவும் பார்க்கலையேம்மா. உன் புருஷன் வந்தாலும் வேலை செஞ்ச வேலை செஞ்ச நீயே. வெயிலில் போய் கடையாக கடந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எத்தை நானும் வரவான்னு ஒரு வார்த்தை கேட்டியா? ஆ எத்தை கிச்சனில் காய்கறிலாம் நறுக்கி பாத்திரம் கத்திரம்லாம் துளைக்கி போட்டுருது. அது என்ன பேய் வந்து விலைக்கு போட்டுதா? இல்லை உங்கள் உங்கள் புள்ள வந்து எல்லாம் பண்ணாளா? எல்லாம் நான் பண்ணது. நான் பண்ணிட்டு எல்லாம் அக்கடான்னு கொஞ்சம் உட்காந்தேன். அந்த நேரம் பார்த்து நீயே வந்திய. வந்துட்டு என்னை பார்த்துட்டு நான் சும்மா கிடந்தேன்னு நினச்சிட்டு இருக்கியலோ? நல்லா இருக்கு. ஏங்க இங்கே பாருங்க,
சொல்லுமா.
ஏசி வாங்கிறிய, அது நம்ம ரூமில் மாட்டுறிய சரியா? வேற எங்கேயும் அந்த ஏசி போகக்கூடாது சொல்லிட்டேன். ஓஹோ அவ்வளோ வந்துருச்சோ? ஆ, வந்து ரெண்டு வருஷம் ஆகலை, உன் பேச்சை ஏன் அவன் கேட்டுருவானோ? அப்படி கேட்டுட்டா இந்த வீடு அவனுக்கு கிடைச்சிருமோ? நானும் பார்க்கேன் அவன் ஏசி எங்கே மாட்டுறான் நானும் பார்க்கேன். ஏன் ரூமில் ஏசி வரணும்? இல்லைன்னா அவனுக்கு ஒத்த பைசா வராது இந்த வீட்டில் இருந்து. நானும் பார்த்துட்றேன் இன்னைக்கு.
எப்பா ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்திடுறீங்களா? நான் இதுக்கு ஒரு நல்ல முடிவை நான் எடுக்கிறேன் சரியா? நீங்கள் இப்போதைக்கு இங்கேருந்து கிளம்பி போங்கப்பா, என்னால் முடியலை. ஒரு லீவு அதிகமாக வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்க முடியுதா? ஐயோ கடவுளே, நம்மள மாதிரி ஆம்பளைங்க இப்படி தானே கஷ்டப்படுறோம். இவங்க நடுவில் மாட்டிட்டு நாம தானே முழிக்கும். அவங்க எல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசிடுவாங்க. கடைசியில் மாட்டிட்டு முழிக்கிறது யாரு? நாம தானே. நம்ம ஏதாவது ஒரு பக்கம் பேசிட்டா போதும், அவ பக்கம் சாஞ்சிட்டா உங்கள் அம்மா பக்கம் சாஞ்சிட்டேன்றது. ஐயா என்னால் முடியல, இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். ஏப்பாடா ஒரு வழியாக இன்ஸ்டால் பண்ணியாச்சியா? நம்ம எடுத்த முடிவு கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் பிடிக்காது, சமாளிப்போம். எம்மோ எம்மோ எப்ல வாங்க இங்க.
ஏன்டா ஏன்டா உயிர் போற மாதிரி கத்துற? என்னடா? எத்தே அதை நான் சொல்றேன் எத்தே, கொஞ்சம் அப்படியே மேலே பாருங்க, உங்க பையன் என்ன காரியம் பண்ணியிருக்காருன்ட்டு. ஏண்டா மவனே, காசு என்ன மரத்துலயே காய்க்குது? நான் உனக்கு என் ரூம்ல மட்டும் தானே ஏசி போட சொன்னேன், நீ என்ன ஹால்லையும் போடுறியே?
ஏம்மா நீ சொல்றதை நான் சொல்றேன். காசு என்ன மரத்துலையா காய்க்கு எழுபத்தி ரெண்டு ஏசி வாங்க. ஆ ரூம்ல ஒன்று ஹாலில் ஒன்று மாட்டுவாங்களோ? நல்லா இருக்கு நீ பேசுறது. ஹாலில் மாட்டுறது தான். யாருக்கு இனிமேட்டு காற்று வேணுமோ வந்து வாங்கிட்டு போங்க. இங்க எழுபத்தி ரெண்டுலாம் வாங்க முடியாது. இருக்கிற காசு எங்கே இருக்கு, விலைவாசி என்ன போயிட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல எனக்கு. இங்கே தான் ஏசி இருக்கும், வேணுன்றவங்க இங்கே வந்து போட்டுட்டு இங்கே படுத்துங்க பேசாம. அவ்வளோதான் சொல்லிட்டேன்.